வணக்கம். வாங்க, இன்று எங்கள் தோட்டத்தில் பூத்த ரோஜா பூக்களை பார்க்கலாம். இந்த ஆரஞ்சு நிற ரோஜா பாருங்கள். இதனுடைய ஐடி எனக்கு தெரியல. பட் இது நாட்டு ரோஜா மாதிரி நிறைய பூக்கக்கூடிய தன்மை உடையது. உங்களுக்கு கிடைச்சா இந்த செடியை நீங்கள் வாங்கி வச்சிடலாம். ரொம்ப அழகான நிறம்ங்க. மஞ்சளும் ஆரஞ்சும் கலந்த நிறத்தில் இருக்கும். அடுத்தபடியாக இங்கே இருக்கிறது ஒயிட் ரோஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது button rose, pink button rose. ரொம்ப அழகாக நிறைய பூத்துரும். இந்த செடி கிடைச்சாலும் வாங்கி வச்சுருங்க. அடுத்தது பேபி பன்னீர் ரோஸ். இது டபுள் டிலைட். எல்லா பூக்களை விட வாசனையுள்ள மலர் இந்த டபுள் டிலைட். இது ட்ரீ ரோஸ். இதில் பட்டன் ரோஸ் மாதிரி நிறைய பூக்கும் பாருங்கள். இது ட்ரீ ரோஸ் பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த பேபி பன்னீர் ரோஸ் நிறைய மொட்டு வச்சுருக்கு. இன்னும் எல்லாமே பூத்துரும். அடுத்தபடியாக ஒயிட் ரோஸ் செடி இருக்குது. இந்த பக்கம் டபுள் கலர் ரோஸ் இருக்குது பாருங்கள், ரெட் கலர். இப்படி இந்த சீசனில் கட் பண்ணி விட விட நமக்கு பூக்கள் அதிகமாக பூத்துரும். இது கூட ஒரு வித்தியாசமான ரோஜாங்க. சில நேரங்களில் டபுள் கலரில் பூக்கும். இன்று ஃபுல்லாகவே ரெட்டாக பூத்துருக்கு. இது பன்னீர் ரோஸ். மேலும் பல தகவல்களுக்கு என்னோட ரோஜா வளர்ப்பு தகவல் பகுதியை பாருங்கள். Thank you.